Welcome to Sai Kanish Media. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா பச்சை பயிறு கஞ்சி தான் இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக வைக்க போகிறேன். வாங்க எப்படி பண்ணலாம் பார்க்கலாம்.
இப்போ இந்த உலக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை உலக்கு போல் அரிசி எடுத்து வச்சுருக்கேன். ஒன்றரை உலக்கு அரிசிக்கு ஒரு உலக்கு போல் பச்சை பயிறு நேருக்கு நேர் ஆட் பண்ணாட்டாலும் நம்ம இந்த அளவுக்கு அதிகமாக ஒரு உலக்கு போல் நம்ம பச்சை பயிறு ஆட் பண்ணி பண்ணாதான் பச்சை பயிறு கஞ்சியில் நிறைய இருக்கும். ஏன்னா பச்சை பயிரோட நன்மைகள் வந்து ஏகப்பட்ட இருக்குது. உடம்பை வந்து குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு, அப்புறம் வந்து எலும்பெல்லாம் ஊக்கமாக இருக்கிறதுக்கு, ரத்தத்தை சுத்திகரிக்கிறதுக்கு, கேன்சர் நோய் வராமல் பாதுகாக்கிறதுக்கு எல்லா பயிர் வகைகளுமே நமக்கு ரொம்ப நல்லது தான். அதுலேயும் இல்லை ஹை ப்ரோட்டீன் இருக்குது. இதை நான் ஒரு த்ரீ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம குக்கரில் அதை போட்டு கஞ்சி ரெடி பண்ணிடலாம். இப்போது ரெண்டு ஸ்பூன் போல் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் ஆட் பண்ணி தாளிக்கிறதுக்கு வெந்தயம், கருவேப்பிலை, பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெந்தயம் பூண்டெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறவு நம்ம த்ரீ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணி வச்சுருந்த அரிசியையும் பச்சை பயிரையும் இது கூட நம்ம ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பச்சை பயிர் வந்து கொஞ்சம் நிறையவே போட்டே பண்ணுங்கள். அப்போந்தான் நம்மளுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. வீக்லி ஒன்ஸ் வந்து இந்த மாதிரி பசங்களுக்கு நம்ம வச்சு கொடுக்கும்போது அவங்க நல்லா ஹெல்த்தியாக இருப்பாங்க. கண் பார்வை திறனை வந்து அதிகரிக்கும். நிறைய மருத்துவ குணங்கள் வந்து பச்சை பயிரில் இருக்குது. பச்சை பயிறு இந்த மாதிரி கே கஞ்சியாகவும் நீங்கள் வச்சு கொடுக்கலாம், முளைக்கட்டி கொடுக்கலாம், தோசையாக செஞ்சு கொடுக்கலாம். நிறைய மெத்தடில் நம்ம பண்ணி கொடுக்கலாம். நான் சண்டே சண்டே வந்து இந்த மாதிரி மார்னிங் ஏதாவது ஒரு பயிர் வகையில் கஞ்சி வச்சு கொடுத்துருவேன் பசங்களுக்கு. இப்போது நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறவு நம்ம கஞ்சினால் நான் நிறையவே தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு, ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா அந்த கஞ்சி அந்த தண்ணி வந்து கொதிச்சதுக்கப்புறவு ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் பூ, கஞ்சியோட தேங்காய் பூவும் சேர்த்து சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டாக ம தேங்காய் பூ சேர்த்து சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டாக நல்ல மணமாக இருக்கும். அதுக்கு தான் தேங்காவும் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பும் ஆட் பண்ணி குக்கரை நல்லா மூடி வச்சு ஒரு நாலஞ்சு விசில் அடிக்க விட்டு இறக்கி வச்சுக்கலாம். இப்போது நல்லா ஆப்பையை வச்சு நல்லா மசிச்சு விட்டதுக்கப்புறவு உங்களுக்கு தேவையான அளவு தண்ணியை வந்து சூடு பண்ணி இதோட ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய பச்சை பயிறு கஞ்சி சூப்பராக டேஸ்டியாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீக்லி ஒன்ஸ் வீக்லி ட்வைஸ் கூட பசங்களுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுக்கலாம். நான் சண்டே சண்டே மார்னிங் வந்து ஏதாவது ஒரு பயிர் வகையில் வந்து இந்த மாதிரி கஞ்சி வச்சு பசங்களுக்கு கொடுத்துருவேன். இதுக்கு நீங்கள் சைடிஷாக பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி துவையல், புதினா துவையல், அந்த மாதிரி எல்லா துவையல் வகைகளும் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி என்ன பார்த்தீங்கன்னா மாங்காய் சீசனால் மாங்காய் ஊறுகாய் தான் செஞ்சு வச்சுருக்கேன்.
சூப்பராக நம்மளுடைய பச்சை பயிறு கஞ்சி ரெடி ஆயிடுச்சுங்க. சைட் டிஷ்ஷாக பார்த்தீங்கன்னா மாங்காய் கோஸ் தான். எம்மியாக டேஸ்டியாக ஹெல்த்தியான பச்சை பயிறு கஞ்சியோட மார்னிங் சண்டே பிரேக்ஃபாஸ்ட் ஃபினிஷ்ட் ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தோடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். பச்சை பயிரில் நிறைய மருத்துவ குணங்கள் பயன்கள் வந்து அதிகமாக இருக்குது. அதனால் வீக்லி டுவைஸ் கூட பசங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி வச்சு கொடுக்கலாம். பாய்.